மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் ஆழி பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் 2024 மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக.
இப்போ நாம் தமிழரை பற்றி நம்ம பேசுகிறதும் அந்த நிலைமையில தான் இருக்கிறோம். ஒரே தோசமாவை எப்படி புது புது தோசையாக கொடுக்கறதுன்னு தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ trichy மண்டல நிர்வாகிகள் வந்து ஸ்பெஷல் ஆனியன் ரோஸ்டுக்கான கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. கட்சிக்குன்னு ஒரு கொள்கை விதிகள், அமைப்பு விதிகள், உறுப்பினர் கடமைகள், உறுப்பினர் பொறுப்புகள், பொதுக்குழு, பொதுக்குழுன்னா என்ன, அதை யாரெல்லாம் வந்து கலந்துக்கலாம், செயற்குழுன்னா யாரு, இப்படி எந்த விதமான அடிப்படையுமே அங்கே வந்து இல்லை. நாங்கள்லாம் பொதுக்குழு கூட்டத்துக்கு வர சொன்னால் போவோம், மற்ற பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருன்னு எங்களுக்கு வந்து தெரியாது. நம்ம வளைந்து குனிந்து நெளிந்து கும்பிடக்கூடிய எடப்பாடி கட்சியில கூட ஒரு பயிலா இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது வந்து இந்த கட்சியில் வந்து துளி கூட ஜனநாயகமோ எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. எல்லா கட்சிகள்லையுமே வந்து தொண்டர்களுக்கு நீங்கள் ஏதாவது செஞ்சால் மட்டும்தான் தொண்டர்கள் வந்து கட்சியில இருப்பாங்கன்ற நிலைமை இன்றைய யதார்த்தம். நாம் தமிழர் கட்சியில வந்து அவங்க வந்து துட்டு நமக்கு வரணும்னு எதிர்பார்க்கல, நம்மளை மதிக்கணும், நம்மளை வந்து மதித்து நமக்கு ஏதாவது ஒரு பொறுப்போ பதவியோ நமக்கு வந்து ஒரு அதிகாரமோ வந்து கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து கோர்றாங்க. ஜெயலலிதா மாதிரி வந்து சீமானே முடிவு பண்ணிட்டு போடுறாரு. அவங்க வந்து புரட்சி தலைவர்னா இவர் வந்து புரட்சி கோமாளின்னு சொல்லலாம். சின்னத்தை கோட்டை விட்டுட்டு இன்னைக்கு வந்து மைக்குன்னு ஒரு புது சின்னத்தை வந்து கொண்டு வர, இதை எப்படி நாங்கள் போய் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்க முடியும்? இப்போ வந்து 50 வயதுக்கு மேலே உள்ள மூத்தவர் வந்து அண்ணன் seeman மட்டும்தான். கொள்கை ரீதியாக நீங்கள் வந்து மது ஒழிப்பு பற்றி பேசுனீங்க, அதுக்காக என்னைக்காவது நீங்கள் போராட்டம் வச்சுருக்கீங்களா?
அடிக்கடி பேசுறாருங்க.
அது பிரஸ் மீட்டு பேசுறாரு. நீங்கள் தமிழகம் முழுக்க நீங்கள் டாஸ்மாக் கடைகள் முற்றுகை அப்படி இப்படின்னு பேசணும் இல்லை. நாம் தமிழர்களில் வந்து இனிமேல் யாரும் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் எடுத்துட்டா அங்கே தலைவர்லேருந்து தொண்டர் வரைக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. sattai duraimurugan சேனல்லாம் மூடிட்டு போக வேண்டியதுதான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறிவிலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில் இருந்து வெளியே வந்தவர்கள் பேசியெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம். இந்த முறை trichy மண்டலம் மொத்தமாக அவங்க வெளியே வரல, யாரும் நீக்கப்பட்டவர்கள் கிடையாது. பிரபு அவருடைய தலைமையில மொத்தமா அந்த மண்டலத்தில் உள்ளவர்கள் கூடி பேசி ரொம்ப மன உளைச்சலுக்கு பிறகு, நீண்ட யோசனைக்கு பிறகு கட்சியின் மீது விமர்சனங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவர்கள் மொத்த பிரச்சனையும் தொகுத்து இதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உங்களுடைய பார்வை?
தோசை மாவு வந்து ஒன்று தான். அந்த தோசை மாவில் வந்து நீங்கள் வந்து தோசை சுடலாம், கல் தோசை, ரோஸ்ட்டு, மசாலா, ஸ்பெஷல் மசாலா, இப்படி வந்து பல வகையான தோசைகள், இப்படியெல்லாம் வந்து சுட்டுக்கலாம்.
இட்லி, இட்லி உப்புமா,
இப்போ நாம் தமிழரை பற்றி நம்ம பேசுகிறதும் அந்த நிலைமையில தான் இருக்கிறோம். ஒரே தோசை மாவை எப்படி புது புது தோசையாக கொடுக்கறதுன்னு தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ trichy மண்டல நிர்வாகிகள் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆனியன் ரோஸ்டுக்கான கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்கிற முதல் விஷயம் வந்து என்னன்னா, அண்ணன் வந்து இது என்னுடைய கட்சின்னு சொல்கிறாரு. என்னுடைய கட்சி நீ வளர்த்து உருவாக்குனியா? உன்னுடைய தாத்தா பாட்டி, உன்னுடைய அப்பா அம்மா அவங்க உனக்கு உருவாக்கி இந்த வச்சுக்கப்பா கட்சி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களா? இல்லையே. நான் 15 வருஷமாக வந்து இந்த கட்சியில் வந்து உழைச்சிருக்கிறேன். வழக்கறிஞர் இது படிச்சிருக்கிறேன். வழக்கறிஞர் எதுக்கு படித்தேன்? நீதிபதி ஆகணும்னு. இப்போ 5 கோர்ட்டுக்கு வந்து வாய்தாவுக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறேன். எப்படி நான் வந்து நீதிபதி ஆக முடியும்? அப்போ என்னுடைய பொருள், நேரம், தொழில், எல்லா உழைப்பு எல்லாத்தையுமே அதில் வந்து கொட்டியிருக்கிறேன். இப்படி கொட்டி இப்படி எல்லாம் சேர்ந்து வளர்ந்த கட்சியை என்னுடைய கட்சின்னு நீ வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை பல முறை வந்து seeman வந்து சொல்லியிருக்காரு. சீமானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு போட்டியோ சவாலோ வந்து, உதாரணத்துக்கு 24 பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி மட்டும் என்னுடைய ஓட்டை விட அதிகமாக வாங்கிவிட்டால் நாம் தமிழர் கட்சியை கலைத்து விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கட்சி வந்து அவருடைய சட்ட பாக்கெட்டில் இருக்கு, எப்போ வேணா தூக்கி எறிஞ்சிடலாம் இப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த trichy மண்டல நிர்வாகி என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தலைமையை ஏற்று கட்சிக்கு வராத, என்னுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு நீ கட்சிக்கு வா அப்படின்னு சொன்ன. அப்ப தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு தானே வந்திருக்கிறோம், எல்லாரும் சேர்ந்தானே வேலை செஞ்சிருக்கிறோம். ஆனா உன்னுடைய தலைமை அப்படின்னு சொல்றியே இப்படின்னு சொல்லி அவரை வந்து மடக்கிறாரு. முதல்ல சீமானின் தலைமை வேறு, சீமானின் தத்துவத்தின் தலைமை வேறு அப்படின்னு சொல்றதே ஒரு பிரச்சனைக்குரிய அம்சம். என்ன தத்துவம் அங்க வந்து இருக்குது? ஓகே, அதை எடுத்துக்குவோம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அந்த கட்சியில வந்து ஜனநாயகம் வந்து எள்ளளவு கூட இல்லை அப்படின்றத வந்து அவர் உரத்து பதிவு செய்கிறார். என்ன ஜனநாயகம் இல்லை அப்படின்னு கேட்டா, கட்சிக்குன்னு ஒரு கொள்கை விதிகள், அமைப்பு விதிகள், உறுப்பினர் கடமைகள், உறுப்பினர் பொறுப்புகள், அப்புறம் வந்து பொதுக்குழு, பொதுக்குழுன்னா என்ன, அது யாரெல்லாம் வந்து கலந்துக்கலாம், செயற்குழுன்னா யாரு, இப்படி எந்த விதமான அடிப்படையுமே அங்கே வந்து இல்லை. நாங்கள்லாம் பொதுக்குழு கூட்டத்துக்கு வர சொன்னா போவோம், மற்ற பொதுக்குழு உறுப்பினர்கள் யாருன்னு எங்களுக்கு வந்து தெரியாது. அங்கே அண்ணன் என்னமோ வந்து பேசுவார், பேசினோன்னா அண்ணனுக்கு ஜால்ரா 5 பேர் வந்து பேசுவாங்க, அப்புறம் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் போய் வந்து ஒரு நோட்டில் வந்து கையெழுத்து போட்டு வருவோம். அந்த நோட்டில் என்ன எழுதியிருக்குன்னே எங்களுக்கு தெரியாது. அது பொதுக்குழு தீர்மானமா என்ன எழுதியிருக்குன்னே எங்களுக்கு வந்து தெரியாது, கையெழுத்து போட்டு வந்துடுவோம். இப்படிதான் வந்து கட்சியில் வந்து ஜனநாயகம் இருக்கு. இது என்ன ஜனநாயகம் அப்படி? அப்ப ஜனநாயகத்தையும் அதிகாரத்தையும் பரவலாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எப்போ? 2024. நீங்க ஜனநாயகம்ன்றது பிரெஞ்சு புரட்சியில வந்து அறிமுகமாகி பல ஆண்டுகளாகி
இந்தியாவிலே நான் 1947 அறிமுகமாகி 50ல நடைமுறைக்கு வந்து
கட்சிகள்லாம் ஆரம்பித்து தேர்தல் கமிஷன்ல பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னா நீங்க இந்த பைலாலாம் நீங்க வந்து கொடுக்கணும்னு சொல்லி நம்ம வளைந்து குனிந்து நெளிந்து கும்பிடக்கூடிய எடப்பாடி கட்சியில கூட ஒரு பைலா இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது வந்து இந்த கட்சியில் வந்து துளி கூட ஜனநாயகமோ எந்த இதுவுமே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து என்ன சொல்றாருன்னா, கட்சிக்கு வந்து தலைமையகம் ராவணன் குடில், இதுல வளசரவாக்கத்துல இருக்கா, அங்க இருக்கு.
ஆமா, போரூர்
அந்த வளசரவாக்கத்தில் வந்து இருக்கு. அந்த தலைமை அலுவலகத்துக்கெல்லாம் முன்னாடி வந்து ஏதாவது மாநாடு கூட்டம் அப்படின்னா வந்து ஒரு ஆர்வத்தோட போவோம், அது ஒரு கட்சி அலுவலகம் தலைமை அலுவலகம் மாதிரி இருக்கும். இப்போ அங்கே போகிறதுக்கே மனசே வந்து இல்லை, அது தலைமை அலுவலகமாகவே இல்லை. மறைமுகமாக என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. அது தலைமை அலுவலகமா இல்லை கிளப்பு மாதிரி இருக்கா, என்ன அர்த்தத்தில் சொல்றாருன்னு தெரியல. ரெண்டாவது, தலைமை அலுவலகத்தை யார் பேரில் பதிவு பண்ணியிருக்கீங்க? இவர் வந்து பாக்கியா பேரில் பதிவு பண்ணியிருக்கிறீங்க,
நம்ம பாக்கியராசன் பேர்ல பதிவு,
சே பாக்கியராசன் பேரில் பதிவு பண்ணிருக்கு. ஒரு தனிநபர் பேரில் எப்படி ஒரு தலைமை அலுவலகத்தில் வந்து பதிவு பண்ணலாம்?
அது அவருடைய சொத்து.
அவர் பேரில் பதிவு பண்ணால் அவருடைய சொத்து தானே. அப்போ அது நாம் தமிழருக்குரிய கட்சிக்குரிய சொத்து இல்லை. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சிகளில் வந்து இந்த மாதிரி சொத்துக்களை பதிவு செய்யணும்னா ஒரு அறக்கட்டளை உருவாக்குவாங்க. திமுக அறக்கட்டளை அல்லது அதிமுக அறக்கட்டளை ஏதோ ஒன்று. அந்த அறக்கட்டளையில் கட்சி பிரமுகர்கள் ஒரு 5-6 பேர் வந்து இருப்பாங்க. அந்த ட்ரஸ்ட்டு கீழே வந்து அந்த சொத்துக்கள் வந்து இருக்கும். இங்கே தனிநபர் பேரில் தான் வந்து இருக்குது.
நினைச்சா பாக்கியராசன் கட்சியை தூக்கிட்டு போயிடலாம்,
தூக்கிட்டு போயிடலாம். தலைமை அலுவலகம் எனக்கு தான், நாளைக்கு யாரும் வரக்கூடாது, இனிமேல் ராவணன் குடில் இல்லை ராமன் குடில் அப்படின்னு மாற்றிட்டா ஒன்றும் கேட்க முடியாது.
பாக்கியராசன் குடின்னு கூட மாத்திரலாம்.
பாக்யராஜன் குடில் கூட மாற்றிக்கலாம். இப்படி வந்து அதை சொல்கிறாரு. அடுத்தது வந்து நாங்கள் வந்து இவ்வளவுலாம் வந்து வேலை செஞ்சு இவ்வளவு, அதாவது போஸ்ட் ஓட்டுறோம், கொடி கட்டுறோம், கொடி கம்பு ஊன்றோம், அப்புறம் துண்டு பிரசுரம் கொடுக்குறோம், இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே எங்கள் தொகுதியில் வேட்பாளர்னு எங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் தெரியாத ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்துறீங்க, நிறுத்திட்டு வேலை செய்ய அப்படின்னு சொல்கிறீங்க.
இல்ல அதுலயும் என்ன சொல்றாங்க, நேத்து கட்சியில வராரு, இன்னைக்கு தேர்தலில் நிக்கிறாரு, நாளைக்கு அவங்ககிட்ட போய் கருத்து கேட்கறாங்க, யாரெல்லாம் வேலை செஞ்சாங்க அவங்களுக்கு பதவி போடணும்னு அவங்ககிட்ட போய் கேட்கறாங்க. 15 வருஷம் வேலை செஞ்ச எங்களுக்கு இல்லாத தகுதி எப்படி அவங்களுக்கு வந்துச்சுன்னு கேட்கறாங்க.
அவங்களுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நீங்கள் எந்த தேர்தல் அரசியல் கட்சிகள் பெரிய கட்சிகள் எடுத்துட்டீங்கனாலுமே ஒரு சாதாரண தொண்டர்கள் அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்களுடைய மனக்குமுறல் இப்படி தான் இருக்கும். அதாவது கட்சிக்காக நாங்கள் வந்து வேலை செஞ்சுருக்கோம், எங்களுக்கு கட்சி என்ன செஞ்சுது, இதுதான். இது வந்து என்ன அப்படின்னா அந்த அதில் ஒரு நிருபர் வந்து கேட்குறாரு, கட்சின்றது தேர்தல் அரசியல் என்பது வந்து ஒரு லாப நோக்கத்துக்குரிய ஒரு தொழில் கிடையாது, அது ஒரு சேவை. சேவைன்ற இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து லாப நோக்கத்தோட பார்க்குறீங்களே அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த நிருபர் வந்து கேட்குறாரு. எல்லா கட்சிகள்லையுமே வந்து தொண்டர்களுக்கு நீங்கள் ஏதாவது செஞ்சால் மட்டும்தான் தொண்டர்கள் வந்து கட்சியில் இருப்பாங்கன்ற நிலைமை இன்றைய யதார்த்தம். நாம் தமிழர் கட்சியில் வந்து அவங்க வந்து துட்டு நமக்கு வரணும்னு எதிர்பார்க்கல, நம்மளை மதிக்கணும், நம்மளை வந்து மதித்து நமக்கு ஏதாவது ஒரு பொறுப்போ பதவியோ நமக்கு வந்து ஒரு அதிகாரமோ வந்து கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து கோர்றாங்க.
அவங்க கம்பேரிட்டிவ்லி தானே சொல்றாங்க. எவனோ ஒருத்தன் திடீர்னு ஒருத்தன் வரான், அந்த மாதிரி ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிட்டாருன்னு ஒருத்தர் கொண்டு வந்து வேட்பாளர்னு போடுறாங்க, ஒருத்தர் டாக்டர்னு சொல்லி கொண்டு போய் வேட்பாளர்னு போடுறாங்க.
ஆமாம், இப்போ தமிழ்நாடு முழுக்க அவர் seeman வேட்பாளர் போட்டது அப்படின்றது ஜெயலலிதா மாதிரி வந்து சீமானே முடிவு பண்ணிட்டு போடுறாரு. அவங்க வந்து புரட்சி தலைவர்னா இவர் வந்து புரட்சி கோமாளின்னு சொல்லலாம். இவர் வந்து போடுற வேட்பாளர்களுக்கும் அந்த தொகுதிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
அவர் trichy மண்டல நிர்வாகிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஒரு வேட்பாளர் நிறுத்தணும்னு சொன்னா எங்க மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவங்க, ஒன்றிய பொறுப்பில் இருக்கிறவங்க இவங்களெல்லாம் கூட்டி வைத்து யாரை வந்து தேர்தலுக்கு வேட்பாளராக நியமிக்கலாம், எந்த சமூக பின்னணி, பொருளாதாரம், என்ன சேவை செஞ்சிருக்காரு, கடந்த காலங்களில் எப்படி கட்சிக்கு பணியாற்றிருக்காரு, இது மாதிரிலாம் கேட்டுட்டு தானே போடணும். இது போடுறது இல்லை, அப்போ நான் வந்து அவங்களுக்காக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கட்சி சின்னத்துக்கு வர்றாரு. கட்சி சின்னம் அந்த கரும்பு வச்சிருக்கிற விவசாய சின்னம் வந்து 2 தேர்தலில் வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போயிட்டோம். அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நாங்கள் வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். அது ஃப்ளெக்ஸ் பேனராக இருந்தாலும் சரி, ஸ்டென்சிலில் போய் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, துண்டு பிரசுரமாக இருந்தாலும் சரி, எல்லாம் வந்து பண்ணிட்டோம். ஆனால் உன்னுடைய வழக்கறிஞர் அணி, உன்னுடைய நிர்வாகத்திறன் காரணமாக நீ வந்து சின்னத்தை கோட்டை விட்டுட்டு இன்னைக்கு வந்து மைக்குன்னு ஒரு புது சின்னத்தை வந்து கொண்டு வர, இதை எப்படி நாங்கள் போய் மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்க முடியும்?
செலவுக்கும் பணம் இல்லைன்றாங்க, இருந்ததெல்லாம் அதுல செலவு பண்ணிட்டோம்.
செலவுக்கும் பணம் இல்லை, அதில் செலவு பண்ணி ரெடியாக வச்சிருக்கிறோம். அப்போ உன்னுடைய மெத்தன அலட்சியத்தினால சின்னத்தை இழந்துட்டு அந்த சுமையை நாங்கள் தான் வந்து சுமக்க வேண்டியிருக்குது அப்படின்னு அதை வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து என்ன சொல்றாருன்னா, ஈழத்துக்கு வராரு. இலங்கையில் வந்து பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு மக்கள் அங்கே வந்து சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இருக்கும் பொழுது அண்ணன் வந்து அறைகூவல் விடுறாரு, நம்ம வந்து ஈழத்தமிழ் மக்களுக்கு வந்து உதவணும், அதனால நீங்கள் வந்து அரிசி பருப்பு எல்லாம் திரட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ trichy மண்டலத்திலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட 50 டன் வந்து அவங்க வசூல் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கடை கடையாக வந்து அரிசி பருப்பு மூட்டை ரொட்டி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாடு முழுக்க 1000 டன் வந்து தலைமை அலுவலகத்துக்கு வந்து வந்திருக்குது.
2 மாதத்துக்கு தேவையான பொருட்கள்,
பொருட்கள் வந்து 1000 டன் வந்து வந்திருக்குது. இதுல ஒரு ரொட்டி துண்டு கூட இலங்கைக்கு போகல அப்படின்னு சொல்ற, ஒரு பிடி அரிசி கூட போகல அப்படின்னு சொல்றாரு.
ஒரு புடி அரிசி கூட போல.
அப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஐநா செயலர் அல்ல அமெரிக்க அதிபர் மாதிரி பேசுவார். நான் நினைத்தால் நெய்தல் படை கட்டுவேன், நெய்தல் படையை கொண்டு வந்து யுத்தம் தொடுப்பேன், அப்புறம் வந்து திவால்னு வந்து சொல்லிடுவேன், கடன் கட்ட மாட்டேன், தூக்கிட்டு வந்துடுவேன், கார் உற்பத்தி பண்ண மாட்டேன், கார் இறக்குமதி பண்ணுவேன், ஆடு மேய்க்கிறவங்களுக்கு அரசு வேலை இப்படின்னு வந்து பேசுறாரு இல்லையா?
கூட்டிட்டு வந்து சாவி எடுத்துட்டு வந்துருவேன்.
இது மாதிரி அவர் என்ன நினைச்சிட்டாரு, இலங்கை தானே, ஒரு கப்பல் ஏற்றி விட்டா கண்டெய்னர்ல கூட இறங்கும். அப்ப இந்த ஒரு அடிப்படை அறிவு இல்லாத ஒரு தற்குறியாகத்தான் வந்து நாம் தமிழர் கட்சியும் தலைவருக்கு வந்து அறிவில்லைன்றது ஒரு புறம், தொண்டர்களுக்குமா அறிவு இல்லை. இலங்கை என்பது
வழக்கறிஞர்கள் அணி இருக்கிறாங்க, இது இல்லாம படித்தவர்கள் ஆடிட்டர்ஸ் எல்லாம் இருக்கிறான்றாங்க.
எல்லாருடைய லட்சணமும் இப்படிதான் இருக்கு.
யாருக்குமே தெரியலையே.
அதாவது இலங்கை வந்து ஒரு வெளிநாடு. அப்ப இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான உறவுகளை தீர்மானிக்கிறது வந்து ஒன்றிய அரசு, இருக்கு.
அரசு ரீதியான உறவு தான் அங்க இருக்குது.
நீங்க வந்து இப்ப இலங்கைக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னா நீங்க இங்க ஒரு பிளைட்லயோ கப்பல்லையோ பொருள் ஏற்றி அனுப்ப முடியாது. நீங்க வேணா விசா வாங்கிட்டு டிராவல் பண்ணலாம். மற்றபடி நீங்க பொருள் அனுப்பணும்னா ஒன்றிய அரசு அனுமதி கேட்டு நாங்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு உதவி பண்றதுக்காக இவ்வளவு திரட்டி இருக்கோம், நீங்க கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படி கொண்டு போய் சொல்லணும். இந்த அறிவு கூட வந்து இல்லை. அப்போ ஒரு ரொட்டி தண்டு கூட போய் சேரல. ரெண்டாவது, ஈழத்திற்கு நான் வந்து போயிட்டு வந்தேன், இலங்கைக்கு போயிட்டு வந்தேன். அங்கே இருக்கிற மக்கள்லாம் பார்த்தேன். 1 கிலோமீட்டருக்கு ஒரு இராணுவ முகாம் இருக்கு, 7 கிலோமீட்டருக்கு ஒரு இராணுவ முகாம் இருக்கு. இன்னும் மக்கள் ஒடுக்குமுறையில் இருக்கிறாங்க. நம்ம இனப்படுகொலை சம்பந்தமா சர்வதேச அரங்கில் நம்ம என்ன குரல் எழுப்பணும், என்ன போராட்டம் நடத்தணும், ஒன்றும் நடத்தலை. இன்னைக்கு வந்து தலைவர் பிரபாகரனே வந்து சொன்னா கூட இங்கே தம்பி seeman வந்து கேட்பதற்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை வந்து சொல்றாரு.
ஆலோசனை குழுன்னு ஒன்று இருந்ததாகவும் 50 வயதுக்கு மேல உள்ள மூத்தோர்கள் அதில் இருந்ததாகவும் இப்ப அப்படி ஒரு அவையே இல்லைன்றாங்க.
இப்போ வந்து 50 வயதுக்கு மேலே உள்ள மூத்தவர் வந்து அண்ணன் seeman மட்டும்தான். அவர் வந்து 60 வயசாச்சு. இப்போ அவர் தான் வந்து முடிவெடுக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு கிச்சன் கேபினெட் இருக்கும், ஃபேமிலி மெம்பர்ஸு. அப்புறம் seeman வந்து என்னதான் பச்சை பச்சையாக திட்டினாலும் seeman மூலமாக சம்பாதிக்க முடியும்னு சொல்லக்கூடிய சில தம்பிகளை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் வந்து எல்லா முடிவுகளையும் எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்றாரு. இப்போ இதெல்லாம் சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இனிமேலாவது அண்ணன் வந்து திருந்திக்கணும், அண்ணன் வந்து அதிகாரங்களை வந்து பரவலாக்கணும், நிர்வாகத்தை வந்து பரவலாக்கணும். இந்த மாதிரி வேட்பாளரெல்லாம் வந்து ஒரு கட்சி ரீதியாக விஷயம் முடிவு செய்யறோன்னு சொன்னால் அதை கலந்து பேசி முடிவு செய்யணும், ஜனநாயகம் வேணும், பொதுக்குழு செயற்குழு இதெல்லாம் வந்து ஒரு விதிகளின் அடிப்படையில் வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நிருபர் கேட்கிறாரு, நீங்க கட்சியில இருக்கீங்களா இல்லையா? இப்ப நாங்க கட்சியில தான் வந்து இருக்கிறோம், ஆனா இதுக்கு அண்ணன் என்ன முடிவெடுப்பாருன்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு.
தெரியும்.
என்ன முடிவெடுப்பாரு? நீக்கத்தான் முடியும். இந்த மாதிரி கட்சி விரோத செயல்பாடு காரணமாக trichy மண்டல நிர்வாகிகள் அனைத்தரும் கூண்டோடு வெளியேற்றம்.
அவர் ஒன்றும் சொல்றாரு இல்லையா, இப்போ இது வந்து எங்க கருத்து மட்டும் இல்ல, பிற மாவட்டத்தில் உள்ளவங்கள்ட்ட நீ பேசிட்டு தான் நாங்க வந்திருக்கிறோம்னு சொல்றாரு. அது உண்மையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, நீ வந்து மாவட்டம் மாவட்டமா இதெல்லாம் வந்து நடக்க போகுது. இதுல இன்னொரு
இல்ல, இது ரொம்ப டேஞ்சரான பொசிஷன் இல்லையா? நீங்க கட்சியில நீக்கப்பட்டவர்கள் கதறுவது, புலம்புவது, அம்பலப்படுத்துவது வேற, இருந்துகிட்டே மொத்தமா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இவ்வளவு ஆதங்கமா பேசுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப டேஞ்சரான விஷயம் இல்லையா?
இருந்துகிட்டே புலம்புறது. ஆமா ஆமா. இப்ப அதுல நீங்க இப்போதான் ஒன்று ஞாபகம் வருது. அதாவது வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து seeman வந்து பேசினாராம், இங்கே தலைமை அலுவலகத்துக்கு வாடகை கட்ட பணம் இல்லை, தம்பிகளுக்கு பிள்ளைகளுக்கு சம்பளம் போடுறதுக்கு காசு இல்லை, சாப்பிட்றதுக்கு வந்து வழி இல்லை,
சோறுக்கு வெளியில
அதனால நீங்களாம் வந்து வசூல் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு வந்து சொல்றாரு. trichy மாவட்டத்தில் இவர் இந்த நிர்வாகிகள்லாம் வந்து அப்படியே நம்ம தலைமை அலுவலகத்துக்கே நம்ம நடத்த முடியலையா, ஒரு இபி பில்லு கட்ட முடியலை, இன்டர்நெட் பில்லு கட்ட முடியலை அப்படின்னு சொன்னா வசூல் பண்ணி அனுப்புறாங்க. இந்த அனுப்பின பணம்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேட்டோம்னா, தலைமை அலுவலகத்தில் இருந்த ஒரு பையன் வந்து 35 லட்சம் ரூபாய்க்கு வந்து கட்சி நிதியை எடுத்து வந்து ஆன்லைன் ரம்மி விளையாடி இருக்கு. ஆன்லைன் ரம்மி விளையாடிட்டு அவரு பொட்டியை தூக்கிட்டு போயிட்டாரு. இப்போ அந்த 35 லட்சம் என்ன ஆச்சுன்னே வந்து தெரியாது. இதுதான் வந்து கட்சி தலைமை அலுவலகத்தை காப்பாற்றுவதற்காக ஊதியம் நாங்கள் வந்து வசூல் பண்ணி கொடுத்ததனுடைய கதி அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் சொன்னதெல்லாம் வந்து ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு கொஞ்சம் தான். இன்னும் உள்ள நீங்க கடலுக்குள்ள மூழ்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஊழல் பாறை இருக்கும் அப்படின்றது இனிமே தான் வந்து
இல்ல, அவரே சொல்றாருல, சில விஷயங்களை பார்க்கும்போது, கேட்கும் போது, உணரும் போது ரொம்ப வேதனையா இருக்குது அப்படின்றார். அதெல்லாம் இன்னும் சொல்லல. அவரு
கொள்கை ரீதியாக நீங்கள் வந்து மது ஒழிப்பு பற்றி பேசுனீங்க, அதுக்காக என்னைக்காவது நீங்கள் போராட்டம் வச்சுருக்கீங்களா?
அடிக்கடி பேசுறாருங்க.
அது ப்ரெஸ் மீட்டு பேசுகிறாரு, நீங்கள் தமிழகம் முழுக்க நீங்கள் டாஸ்மாக் கடைகள் முற்றுகை அப்படி இப்படின்னு பேசணும் இல்லை. நான் என்ன கேட்குறேன், நாம் தமிழர்களில் வந்து இனிமேல் யாரும் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல் எடுத்துட்டா அங்கே தலைவர்லேருந்து தொண்டர் வரைக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க. sattai duraimurugan சேனல்லாம் மூடிட்டு போக வேண்டியதுதான்.
ஃபாரின் சரக்கு தானங்க அவங்க குடிக்கிறாங்க, லோக்கல் சரக்கு குடிக்கிறது அதெல்லாம் 10,000 ரூபா அந்த லெவல்ல தானே குடிக்கிறாங்க.
ரெமி மார்டினா.
லோக்கல் ஐட்டங்கள்ல குடிக்கிறது இல்லைல்ல.
அப்போ மதுல வந்து இப்போ லோக்கல் மது குடிக்கக்கூடாது, ஃபாரின் மது குடிக்கலான்னு சொல்ல வரீங்க.
மதுக்கடையை மூடணும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, 3 நாளா உங்களுக்கு பிரச்சனை இல்லைல்ல, அது சொல்றேன்.
அவங்க போய் ஸ்டார் ஹோட்டல் பார்ல வந்து குடிச்சுக்குவாங்க. அதை பற்றி சொல்கிறாரு. அப்புறம் மீனவர்கள் வந்து தொடர்ந்து இலங்கை கடற்படை வந்து தாக்குதல் நடத்துது, படகுகளை கைப்பற்றுது, இந்த மாதிரி மீனவர்களை மொட்டை அடிக்கிறாங்க, இதெல்லாம் செய்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க.
100 படகுகளுக்கு மேல பிடிச்சு வச்சிருக்கிறாங்க, 1 கோடி ரூபாய் வரைக்கும் மதிப்புள்ளது.
இப்போ நாகப்பட்டினம், ராமேஸ்வரம், வேதாரண்யம் இந்த பகுதியில் இருக்கிற மீனவர்களுடைய வாழ்வுரிமைக்காக நீ வந்து போராட்டம் பண்ணியிருக்கியா?
மீனவர்கள் பிரச்சனை அடிக்கடி பேசுறாங்க.
அதாங்க ப்ரெஸ் மீட்டில் வந்து பேசுகிறாருங்க. அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்தோடனே கேள்வி கேட்டால் வந்து பேசுகிறாரு. போராட்டம்ன்றது அப்படி இல்லையே. ஒரு பிரச்சனைன்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க, போராட்டம் பண்ணுறீங்க, துண்டு பிரசுரம் போடுறீங்க, மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணுறீங்க, அப்புறம் மக்களையும் தொண்டர்களையும் அணிதிரட்டி கொண்டு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிச்சு வந்து அரசுக்கோ அல்லது ஒன்றிய அரசுக்கோ இலங்கை அரசுக்கோ உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து காமிச்சு ஒரு நிர்பந்தம் கொடுக்குறீங்க. அப்படி ஒரு போராட்டம் நீங்கள் வந்து பண்ணீங்களா? அப்போ கொள்கை ரீதியாகவும் நீங்கள் இது வரைக்கும் எதுவும் பண்ணலை அப்படின்றதையும் அவர் வந்து சொல்கிறாரு. இப்போ கூட்டி கழித்து வந்து பார்த்தா நாம் தமிழர் வந்து இப்போ வந்து ஒரு எண்டு கார்டு போட்டு சுபம் வணக்கம் அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து இருக்குது.
கிளைமேக்ஸ் வந்துட்டு அப்படின்றீங்க.
ஆமாம், கிளைமேக்ஸில் வந்து இருக்கிறாங்க. ஆனால் கிளைமேக்ஸ் வந்து அவங்க நினைச்ச மாதிரி வந்து ஃபேண்டசி கிளைமேக்ஸ் இல்லாமல் ஆன்டி கிளைமேக்ஸ், ரியாலிட்டி கிளைமேக்ஸில் வந்து நிற்கிறாங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 2009லேருந்து கட்சியை ஆரம்பித்து இப்போ இன்னைக்கு 8.2% வாக்குகள் வாங்கியும் கூட ஒன்றும் ஜெயிக்க முடியல. ஜெயிக்க முடியலைன்னு என்ன ஆகும்? செலவழிக்க செலவழிக்க காசு வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்குது.
ஆமா, இப்ப எல்லாருமே போண்டி ஆயிட்டான்றாங்க, ஜீரோக்கு வந்துட்டோன்றாங்க, உங்க லைஃப்பை வந்து ஜீரோல இருந்து தொடங்கணுன்றாங்க. தொடர்ந்து தனியா நிற்போம் தனியா நிற்போம் அப்படின்றதுல வந்து இவர் உறுதியாகவும் இருக்கிறாரு. எப்படி கட்சியை நடத்த முடியும்?
அப்போ வந்து கூட்டணி வந்து சேரணும். கூட்டணி சேர்ந்தா பெரிய கட்சிகளோட கூட்டணி சேர்ந்தா நீங்கள் ஏதாவது ஒரு 4-5 எம்எல்ஏ கிடைக்கும், ஒரு 5-6 கான்ட்ராக்ட் கிடைக்கும், ஏதாவது கொஞ்சம் சம்பாதிக்க முடியும், அதை வைத்து கொண்டு கட்சியை வளர்க்க முடியுன்ற கட்டத்துக்கு வந்து வந்துட்டாங்க. இது தேமுதிகவுக்கும் நடந்துச்சு. விஜயகாந்த் வந்து தனித்து போட்டியிட்டு ஒரு தொகுதி விருதாச்சலத்தில் மட்டும் ஜெயிச்சாரு. அப்புறம் வந்து கூட்டணி வச்சுக்கிட்டாரு, admk யோட கூட்டணி வச்சாரு, எதிர்கட்சி தலைவராக வந்து வந்தார். அப்போ ஒரு கட்டத்தில் தேமுதிகவில் சேர்ந்தவங்கள்லாம் யாரு? திமுக அதிமுகவில் இனிமேல் நம்ம ஆளாக முடியாதுன்னு சொல்லக்கூடிய பழைய பெருச்சாளிகள் தான் அங்கே போய் சேர்றாங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன் உட்பட. அவங்க சேர்ந்து அவங்க வந்து கூட்டணி வைத்து கொண்டு நம்ம போடலான்னு சொன்ன நிர்பந்தத்தில் அப்படி வந்து போய் தான் ஒரு கட்சியாக வந்து ஆளாகுது.
அவங்களும் இதே நெருக்கடி தான் கொடுத்தாங்க, செலவழிக்கிறதுக்கு நீ பணம் இல்லை அப்படின்னு நிறுத்திட்டாங்க.
இல்லை, நிறுத்திட்டாங்க. அப்போ வந்து தேர்தலில் வந்தோடனே அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லி ஒரே ஒரு வாசல்ல திமுக கூட பேச்சுவார்த்தை, இன்னொரு வாசல்ல வந்து அதிமுக கூட பேச்சுவார்த்தை, பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு கலைஞர் சொல்ல இப்படியா வந்து ஓடிச்சு. இப்போ அந்த கட்டத்துக்கு வந்து நாம் தமிழர் வந்துருச்சு. நான் தனித்து போட்டி, கூட்டணி இல்லை அப்படின்லாம் வந்து seeman சொல்ல சொல்ல இங்கே நிர்வாகிகளுடைய பிபி வந்து ஏறுது. அட பாவிகளா, இவ்வளவு நாளாக வந்து செலவழிச்சுட்டா இன்னும் நீ கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு சொல்றியே அப்படின்னு.
விஜயோட சேர்ந்து வேலை செய்யறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அவர் ஃப்ரெஷ்ஷாக வராரு, கரப்ஷன் ஆகலை, புதுசு, அதனால அவர் தாவேக்கான்னு தான் பேர் வச்சிருக்கிறார், தமிழக வெற்றி கழகம், அதனால தமிழ் தேசிய கொள்கை உள்ளவர், அவரோட சேர்ந்து வேலை செய்யறது பிரச்சனை இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க நம்பிக்கையோட இருக்கிறாங்களே.
அது வந்து ஒரு பாலைவன சோலை போல வந்து vijay ஆரம்பித்த கட்சி வந்து எங்களுக்கு இருந்தது. vijay ஒரு தமிழர், நீங்கள் சொன்ன போல் அதில் திராவிட பேர் இல்லை. அவர் வந்து எந்த கட்சியோடையும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து அப்படி பார்த்தா நம்ம வந்து அவர் தமிழ் தேசிய அரசியல் தான் அவருடைய அரசியல், இப்படிலாம் முட்டு கொடுத்துட்டு
ஆள போறான் தமிழன் அப்படிலாம் பாட்டு பாடியிருக்கிறாரு.
பாட்டு பாடியிருக்காரு. அப்போ அண்ணனும் வந்து லாங் டிரைவாக வந்து தம்பி கூட ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பேசி அப்போ vijay கூட கூட்டணி அப்படின்னு ஒரு மருந்து வராதா, நமக்கு லேகியம் வராதா, வந்தால் அதன் மூலம் நம்ம ஏதாவது கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து காமிச்சு கொஞ்சம் மேலே போகலாம், ஒரு ஏதோ சில எம்எல்ஏக்கள் அப்புறம் வந்து எதிர்கட்சி ஆளுங்கட்சி இப்படி வந்து போகலான்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் மண்ணள்ளி போடும் விதமாக நேற்று வந்து vijay வந்து பெரியாருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய திருவுருவ சிலைக்கு போய் வந்து மாலையெல்லாம் அணிவிச்சுட்டு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டார். பெரியாருடைய சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை இதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம தலைவணங்குகிறோம், அதை வந்து கடைபிடிக்கணும், அதுக்காக போராடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இவங்க நாம் தமிழர் தொட்டதுக்கெல்லாம் பெரியாரை வந்து கடுப்பேற்றி வெறுப்பேற்றி ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பேசி தான் அரசியல் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ கூட்டணிக்கான கதவுகளும் சாத்தப்பட்டு விட்டன. இப்போ seeman ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, யாரோடையும் கூட்டணி கிடையாது, நாங்கள் தனித்தான் போட்டிடுவோம், யாராவது கூட்டணி வைக்கணும்னா எங்கள்கிட்ட வந்து அவங்க பேசணும். அப்போ தனித்து போட்டியிடுவதற்கு என்ன அர்த்தம்? யாராவது வந்து எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரணும் அப்படின்னா என்ன அர்த்தம்?
யாரும் வரல,
வரல. ஆனால் கூட்டணியை விரும்புகிறாரு, கூட்டணியை விரும்புகிறாரு. இனிமேலும் வந்து ஒரு தனி ஆவர்த்தனம் வந்து செல்லுபடியாகாது. அப்போ vijay தான் இருந்த ஒரு கடைசி வாய்ப்பு. ஒரு சினிமா பிரபலம், அதை வச்சு ஏதாவது கொஞ்சம் வாக்கு இதை வந்து அதிகம் வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிருந்தாரு. ஆனால் இப்போ தம்பி வந்து தனி வழி என் வழி தனி வழின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்றதுனால அந்த கதவு மூடப்பட்டு விட்டது.
தமிழ் தேசிய அரசியலும் போயிருச்சு, கூட்டணியும் போயிருச்சு.
அப்போ இவ்வளவு நாள் இந்த பிரச்சனைகளெல்லாம் தெரிந்து கொண்டிருந்த அந்த trichy நிர்வாகிகள் இவ்வளவு நாள் ஏன் வாழையை கொடுக்கல, அப்படி வாய் விடலை, வாய் விட்டு சொல்லலை அப்படின்னு சொன்னால், இப்படி ஒரு கூட்டணின்ற முறையிலையாவது எதிர்காலத்தில் நம்ம வந்து பூத்து குலுங்க மாட்டோமா, ஏறிட மாட்டோமான்னு ஒரு கனவு கண்டாங்க.
பிடிச்சி ஏறிட மாட்டோமா,
அந்த கனவுலையும் மண்ணள்ளி போட்டு விட்டதுனால இப்போ வந்து தங்களுடைய கட்சியினுடைய வண்டவாளங்களை, தலைவருடைய வண்டவாளங்களை தண்டவாளத்தில் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அது ரயில் போகுது போகுது போயிட்டே இருக்குது. நம்ம பெட்டி பெட்டியாக எண்ணிட்டு இருக்கிறோம், அது பெட்டி வந்துகிட்டே இருக்கு. இன்னும் பல மாவட்டங்கள்ல இருந்து இதே குமுறல் வந்து வெளிவரும்னு வேற சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால வந்து பார்க்குறவங்க வந்து சோர்வடையக்கூடாது. என்னடா நாம் தமிழரை பற்றி ஒரே விஷயம் இல்லை, நம்ம வந்து முன்னாடி வந்து நமக்கு ஜோசியத்தின் மேலே நம்பிக்கை இல்லைங்க. நம்மளை வந்து மக்கள் வந்து ஜோசியர்னு நினைச்சிடக்கூடாது. நாம் தமிழர் கட்சி இப்படித்தான் போகும் அப்படின்லாம் நீங்கள் வந்து ஜோசியம், இப்போ நம்ம சொல்றது ஜோசியம் இல்லை, இப்போ சொல்றது யதார்த்தம். யதார்த்தமாக என்ன நடக்குதுன்னு சொல்கிறோம். இதை முன்னாடி சொன்னோம். முன்னாடி சொன்னதுக்கு ஆதாரமாக இப்போ trichy மாவட்ட நிர்வாகிகள் வந்து ப்ரெஸ் முன்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டத்தை வந்து நடத்தியிருக்கிறாங்க. அந்த வீடியோ நீங்களே பார்த்தா உங்களுக்கே புரியும் கட்சி எந்த லட்சணத்தில் இருக்கு, ஜனநாயகம் எந்த லட்சணத்தில் இருக்கு, தமிழ் தேசிய அரசியல் எந்த லட்சணத்தில் இருக்கு, ஈழத்துக்காக குரல் கொடுத்தது எந்த லட்சணத்தில் இருக்கு, கொள்கைகள் என்ன மாதிரி இருக்கு, இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கலாம்.
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். ஈழம், தமிழ் தேசியம், தமிழ் தமிழ் உணர்வு என்று ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி தன்னுடைய இறுதி காலத்தை நெருங்கிவிட்டது என்பதாகத்தான் நடக்கிற விஷயங்கள் தெரியுது. கட்சியை காப்பாற்றுவாரா, அணிகளை தக்க வைப்பாரா அப்படிங்கிறது seeman கையில தான் இருக்குது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.